2000 ஆண்டுகளுக்கு முன்னரே பொம்பெயி நகரம் ரோமானிய ஆட்சியில் செல்வச் செழிப்பில் மிகுந்திருந்த ஒரு நகரம். இன்றைய இத்தாலியின் நேபிள்ஸ் விரிகுடாவில் அமைந்திருந்ததால் பணக்கார ரோமர்கள் இந்நகரத்தை பெரிதும் விரும்பினர். மாட மாளிகைகளை அமைத்தனர். திராட்சை தோட்டங்களும் ஒலிவ் மரங்களும் மக்களின் வாழ்க்கையை செழிப்பாக்கின. மிகவும் முன்னேறியிருந்த பொம்பெயி நகரம் ஒரு நாள் வரலாற்றின் ஏடுகளில் தொலைந்து போனது. சாம்பல் மேட்டின் அடியில் உருக்குலைந்த நிலையில் கிடந்த பொம்பெயி நகரம் ஏறக்குறைய 1600 ஆண்டுகளின் பின்னர்தான் தற்செயலாக மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயினும் எந்த ஒரு அகழ்வாராய்ச்சியும் செய்யப்படவில்லை. சாம்பலில் உறைந்து போன பொம்பெயி நகரத்தை 1800ஆம் ஆண்டளவில்தான் அகழ்வாராய்ச்சி செய்தனர். அவர்களுக்கு அதிர்ச்சி தரும் தகவல்கள் காத்திருந்தன. ஆம், இயற்கையின் கோர தாண்டவம் 2000 ஆண்டுகளுக்கு முன்னர் எப்படி ஒரே நாளில் 15,000 மக்களை கொண்ட ஒரு பெருநகரத்தையே அழித்தது என்பதை பற்றியதுதான் இத்தொகுப்பு. கிறிஸ்துவுக்கு பின் 79ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 24ஆம் திகதி அன்று காலையும் வழக்கம் போல்தான் விடிந்தது. ஆதவன் மெல்ல மெல்ல எழுந்து வந்தான். காலை தென்றல் மேனியை தடவி சென்றது. பறவைகளின் ஒலிகள், விலங்குகளின் சத்தங்கள், வண்டுகளின் ரீங்காரம், கோவில் மணி ஓசை என அந்த காலை பொழுது ரம்யமாக இருந்தது. கோவிலுக்கு செல்லுவோர், காலை உணவருந்துவோர், நீராடுவோர், சந்தையில் பொருட்களை விற்போர், வாங்குவோர் என முழு நகரமுமே களைகட்டியிருந்தது. மக்கள் தங்கள் நாளாந்த வேலைகளில் மூழ்கியிருந்தனர். ஆனால் அன்று வழமைக்கு மாறாக ஏதோ ஒரு சத்தம் சற்று தொலைவில் தெரியும் மலையின் உச்சியிலிருந்து வந்து கொண்டே இருந்தது. ஆயினும் எவரும் அதை பெரிதுபடுத்தவில்லை. அனைத்தும் நன்றாகத்தான் நகர்ந்தது. காலம் மிக வேகமாக தன் கோட்டில் பயணிக்கத் தொடங்கியது. விலங்குகள், பறவைகள் என அனைத்தும் வழமைக்கு மாறாக சத்தமிடத் தொடங்கின. நாய்களின் ஊளை காதுகளை துளைத்தது. குதிரைகளின் கனைப்பு மக்களை பயம் கொள்ள வைத்தது. மக்கள் ஏதோ ஒன்று நிகழப்போகிறது என தங்கள் வாய்களில் முணுமுணுத்தனர். அதற்குள் நேரமோ நண்பகலை கடந்துவிட்டிருந்தது. பல வருடங்களாய் உறங்கிய வெசுவியஸ் எரிமலை கண் விழித்தது. நகரம் முழுவதும் தன் நெருப்பு சாம்பலை வீசத் தொடங்கியது. மக்கள் சிலர் மிக அவசரமாக வெளியேறி வெளியூர்களுக்கு தப்பிச் சென்றனர். மற்றவர்கள் குறையும் என்ற நம்பிக்கையில் வீடுகளுக்குள் சென்று கதவு ஜன்னல்களை மூடி அங்கேயே இருந்தனர். எதுவும் பயனளிக்கவில்லை. சாம்பல் பனி போல விழத் தொடங்கியது. பொம்பேயி மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளை மூடியது.
வானம் இருண்டு பகல் இரவாக மாறியது. என்ன நடக்கிறது என்று தெரியாமல் மக்கள் குழப்பமடைந்து அச்சமடைந்தனர். குவியும் சாம்பலின் எடை தாங்காது கூரைகள் அன்று மாலையே இடிந்து விழ ஆரம்பித்தன. தெருக்களில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. மூச்சுத் திணறல் ஏற்படத் தொடங்கியது. நகரம் குழப்பத்தில் மூழ்கத் தொடங்கியது. குடும்பங்கள் ஒன்று கூடி சிலர் வீட்டிற்குள் தஞ்சம் புகுந்தனர். மற்றவர்கள் விழுந்து கிடக்கும் இடிபாடுகளுக்குள் தப்பி ஓட முயன்றனர். காற்றில் கந்தகப் புகை கலந்து வந்தது. சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டது. மூச்சு திணறலால் பலர் உயிரிழந்தனர். நேரம் செல்லச் செல்ல சாம்பல் வீச்சின் உக்கிரம் அதிகமாகியது. பலர் தங்கள் குழந்தைகளை நெஞ்சோடு அணைத்தபடி சுவாசிக்க முடியாது உயிர் பிரிந்தனர். இரவின் பிற்பகுதியிலும் அடுத்த நாள் அதிகாலையிலும் எரிமலை அதிக வெப்பவாயுவையும் சாம்பலையும் கக்கியது. பனிப்பாறைகள் வேகமாக சரிந்து விழுந்தன. இவை பொம்பெயியை மூழ்கடித்து அவற்றின் பாதையில் உள்ள அனைத்தையும் எரித்தது. நகரத்தில் தங்கியிருந்தவர்கள் கடுமையான வெப்பத்தால் அக்கணமே கொல்லப்பட்டனர். உடல்கள் அவர்கள் தங்கள் இறுதி கணங்களில் எப்படி இருந்தார்களோ அவ்வாறே உறைந்திருந்தன. காலையில் பொம்பேயி 6 மீட்டர் சாம்பல் மற்றும் நெருப்பு குழம்பினால் மூடப்பட்டிருந்தது. நகரம் அமைதியாக இருந்தது. அதன் துடிப்பான வாழ்க்கை 24 மணி நேரத்திற்குள் அடங்கிப் போனது. ஆரம்பத்தில் தப்பி ஓடிய சிலர் கதை சொல்ல உயிர் பிழைத்தனர். ஆனால் பொம்பையின் பெரும்பான்மையான மக்கள் அங்கேயே இறுதி மூச்சை விட்டனர். பொம்பையின் இறுதி நாள் சோகம் எரிமலை சாம்பலால் பாதுகாக்கப்பட்டு காலப்போக்கில் சாம்பல் அடுக்குகள் கடினமாகி கட்டிடங்கள், கலைப்பொருட்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் இறுதி வடிவங்களை கூட பாதுகாக்கும் ஒரு பாதுகாப்பு முத்திரையை உருவாக்கியது. இயற்கையின் சீற்றத்துக்கு முன்னால் எதுவும் நிலைக்காது என்பதற்கு பொம்பெய் ஒரு வரலாற்று உதாரணம்.